ஆண்டவர் சொல்கிறாரு, பரவாயில்ல பரவாயில்ல, பொறுத்துக்கோ, எல்லாரும் மதிக்கணும்னு கிடையாது, நீ போராடாத. ஒரு நாள் வரும், கர்த்தர் மென்மேலும் படிப்படியாக உயர்த்திட்டே வருவார். அன்றைக்கு உங்கள் சத்துருக்களும் உங்களோடு சிநேகிதர்களாய் மாறுவார்கள். வேதம் சொல்லுது, தானியேலை ஒருத்தருமே மதிக்கலை கூட வேலை செய்கிறவங்க. ஆனால் ஒரு நாள் தானியேலுடைய தேவன் பெரியவர் என்கிறத நிரூபிச்சாரு. அன்னைக்கு அவங்க எல்லாரும் கனப்படுத்துற ஒரு நாள் வந்துச்சு. அதே போல் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அவர்களையும் யாரும் மதிக்கலை. அவங்க வார்த்தைக்கு ராஜா எல்லாம் செவி கொடுக்கவே இல்லை. ஆனால் கடு கர்த்தர் கூட இருந்து அவங்கள கனப்படுத்தினார். அந்த தேவன் உங்க கூட இருப்பார். யாரெல்லாம் மதிக்கலையோ அவங்க முன்னாடி ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார், தலையை நிமிர பண்ணுவார். நீங்கள் அதை கண்டுக்கவே கண்டுக்காதீங்க, பரவாயில்ல, ஆண்டவர் உங்க கூட இருக்கார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தகப்பனே, இன்றைக்கு இந்த ஞானத்தில் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறதுக்கு, எங்களை மதிக்காதவர்களுக்கு பின்பாக போய் எங்கள் நேரத்தை நாங்கள் வேஸ்ட் பண்ணாமல், நாங்கள் கோவப்படாமல் ஆண்டவரே இருப்பதற்கு ஆண்டவர் ஒரு இரக்கத்தை எங்களுக்கு